பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் YouTube சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.
யோகம் விலாகஸ் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்துட்டு ஆஹ், திண்டுக்கல் Antony சார் இருக்காரு. அவர்கிட்ட நம்ம உடல் சார்ந்த விஷயத்தை பற்றி தான் கேட்க போகிறோம். அது மெயினாக வந்துட்டு ஆஹ், எனக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் கே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். வாங்க சார் கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணதால எனக்கு பின்னாடி முதுகு வலி ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த முதுகு வலி ஏற் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு என்ன சார் காரணம்? ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணதாலயா இல்லை வேறு ஏதாவது ரீசன்?
இப்போ தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து இருந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ இதில் வந்து செர்விக்கல் எலும்பு, தொராசிக் எலும்பு, லம்பார் எலும்பு, சேக்ரம் எலும்பு, அடுத்து வந்து காக்கிஸ் எலும்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலும்புகளை வந்துட்டு தனித்தனி பேர்களை வந்து நம்ம கூப்பிட்டுட்ருக்கோம்.
ம் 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 ம்
இப்போ இதில் வந்து எங்கேயாவது போய் ஒரு நபர் வந்து இடிச்சுக்கும் போது செர்விக்கல் கம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லி எலும்பு உள்வாங்குது.
ம் ம் ம்
அப்படி உள்வாங்கும்போது எலும்புக்கு இடையில நரம்பு போய் சிக்கிக்குது, ஜவ்வு வந்து அதே போல் சிக்கிது.
ம் ம்
அப்போ அங்கே வந்து கடுமையான வலி உண்டாகுது. இப்போ அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செர்விக்கல் வெர்டிகோ அப்படின்னு சொல்லி தலை சுற்று அந்த மாதிரி வந்துட்டு வர ஆரம்பிக்குது.
ம் ம் ம்
அதே போல் வந்துட்டு தொராசிக் எலும்பு, அந்த பன்னெண்டு எலும்புகள் இருக்குது.
ம்
இப்போ இதுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் பாதிப்புகள் உண்டாகும் பொழுது
ம்
அது வலி மட்டும் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளும் வந்து பாதிக்கும். ஏன்னா ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு உறுப்புக்கு தொடர்பு இருக்குது.
பாதி ம் ம் ஓகே.
இந்த செர்விக்கல் எலும்பு அப்படின்னாக்கா கண்ணு, காது, மூக்கு, வாய் இது எல்லாத்துக்குமே அந்த எலும்பு ஏழு எலும்புக்குள்ளேயே வந்து தொடர்பு இருக்குது.
ம் ம் ம்
அந்த தண்டுவடத்தில் ஏற்படக்கூடிய அந்த செர்விக்கல் எலும்புனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தலைக்கு தலையில் இருக்கக்கூடிய எல்லா ஒரு முக்கிய உறுப்புகளுக்கும் தொடர்பு இருக்குது.
ம் ஓகே.
அதே போல் வந்து தண்டுவடம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தொராசிக் டுவெல் அது வரைக்கும் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து இனப்பெருக்க மண்டலத்திலிருந்து பல உறுப்புகள் வந்துட்டு அந்த எலும்புக்கும் அந்த உறுப்புகளுக்கு வந்து தொடர்பு இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இப்போ லம்பார் எலும்பு, அதுதான் வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து இன்றைக்கு நிறைய பேர்த்துக்கு இருக்குது.
ம் ம் ம்
பொதுவாகவே முதுகு வலிக்குது அப்படின்னுவாங்க, சில ஆட்கள் தான் இடுப்பு வலிக்குது அப்படின்னுவாங்க.
ம்
அப்புறம் போய் மருத்துவ அறிக்கையில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போது இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் நம்முடைய சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ், நம்ம காரு, பைக்கு இந்த மாதிரி வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய வாகனங்களில் ஏற் இருக்கக்கூடிய அந்த இருக்கைகள் வந்து எப்படி வந்துட்டு குஷனாக இருக்கோ அதுக்கேற்ற அளவுக்கு வந்து நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கும்.
ம் ம். ம். ம்.
அது வந்து கெட்டியாக இருக்கணும், அமுங்கக்கூடாது, அதிகமாக ஹார்டாக இருக்கணும்.
கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். ம்.
அப்போ அந்த ஹார்டாக இல்லை அப்படின்னாக்கும் வந்து தண்டு வடம் வந்து இப்போ வந்து இப்போ நீங்கள் கார் ஓட்டிகிட்டு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக உட்காந்து கார் ஓட்டிக்கிட்டு அதே நேரத்தில் வந்து குஷன் இல்லாமல் வந்து ஹார்டான சீட்டில் வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த தண்டு வடம் சார்ந்த முதுகு சார்ந்த பிரச்சனை வந்துட்டு வராது.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் நிறைய லாரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லாரியில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து மரக்கட்டையில் வயர் சேர் போட்டிருப்பாங்க அதிகமாக.
ம். ஆமாம், பார்த்துருக்கேன்.
அந்த குஷன் சீட்டு இல்லாமல் வந்துட்டு கடினமான ஹார்ட் சீட்டு வந்து இருந்துச்சுனாக்கும் வந்துட்டு இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் அப்படின்ற பிரச்சனை வந்துட்டு வராது.
ம். ம். வராது. ஓகே.
அதுக்கு கீழேயும் வந்துட்டு இந்த சீட்னால தான் வந்துட்டு சேக்ரம் அண்ட் காக்கிஸ் அப்படின்ற வந்து அந்த அடியில் இருக்கக்கூடிய எலும்பு குருத்தெலும்பு வரைக்கும் வந்து பாதிப்புகளை வந்து உண்டாக்குது.
ம். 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 ம்.
அப்போ எப்போவுமே வந்துட்டு நாம் உட்காரக்கூடிய அந்த நிலை பொசிஷன் வந்துட்டு போஸ்டர் நம்ம வந்துட்டு சரியாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் இந்த தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு வராது.
ம். ம்.
அப்போ எப்போவுமே உட்காரும்போது நிமிர்ந்து நேராக உட்காரணும். அதே போல் போடக்கூடிய இருக்கைகள் வந்து சமமானதாக இருக்கணும்.
ம்.
இப்போ நிறைய சேர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொட்டியாக இருக்குது, பள்ளமாக இருக்குது.
ம்.
அந்த பள்ளமான சேர்களில் உட்கார்றத வந்துட்டு விடணும். அதே போல் குஷன் அந்த சீட்டுகளில் வந்து உட்கார்றது வந்து விடணும். அதே போல் காருக்கும் வந்துட்டு இந்த மாதிரி அந்த வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய சீட்டும் வந்து கெட்டியான சீட்டாக இருக்கணும், இறங்கக்கூடாது.
ம்.
அப்படி இறங்காமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா அது ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். நமக்கு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு வராமல் இருக்கும்.
ம். ம்.
நிறைய பேர் வந்துட்டு அதில் வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக வந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் வந்து கால் மேல் கால் போட்டு வந்துட்டு உட்காந்து இருக்கக்கூடிய பழக்கம் வந்துட்டு இன்றைக்கி சின்ன வயசுலேருந்தே வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
முந்தைய காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் உட்கார்றது தவறு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு பொதுவான வார்த்தை, பெரியவங்களுக்கு முன்னாடி வந்து அப்படி உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க, மரியாதை கொடுக்கணும் அப்படின்ட்டு.
ம். மரியாதை கொடுக்கணும்.
அது மரியாதைக்காக கிடையாது, நிச்சயமாக வந்து நம்முடைய தண்டுவடத்தை வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறத மறைமுகமாக அதனுடைய அர்த்தம்.
ம். ம்.
அப்போ வந்து நாம் இதை வந்து பய கடைபிடிக்கணும். அதே போல் வந்து ஸ்பீட் பிரேக்கர், வேக தடை.
ம். ம்.
இன்றைக்கி முன்னாடிலாம் வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி ஒவ்வொரு ஊரை நீங்கள் சின்ன ஊராக இருந்தாலும் கடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு இடத்துல கட்டாயமாக வந்துட்டு இருக்கும்.
ஸ்பீடு பிரேக்கர்.
ஒரு சில ஊர்கள்லாம் நாலுலேருந்து எட்டு வேகத்தடைகள் இருக்குது.
ம்.
இந்த வேகத்தடைகள்லாம் வந்து ரொம்ப வேகமாக போகாமல் அது வந்து பிரேக் பிடிச்சி மெதுவாக வந்து அந்த இடங்களை வந்து கடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம். ம்.
அப்படி கடக்கும்போது வந்துட்டு நம்முடைய தண்டு வடம் எப்பொழுதும் போல் சீராக வந்து இருக்கும்.
ம்.
வேக வேகமாக வந்துட்டு நாம் வந்து கடந்து ஜம்ப் பண்ண விட்டுக்கிட்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கும் இப்போ ஏறி குதிச்சு உட்காருது, அப்போ எலும்பு டக்குன்னு விலகிக்கும்.
ம். ம்.
இப்போ விலகிடுச்சு அப்படின்னாக்கும் அது பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுது.
ம்.
அப்போது லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இதுக்காக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க.
ம்.
அறுவை சிகிச்சை வரைக்கும் போகிறாங்க.
நிச்சயமா.
அறுவை சிகிச்சை பண்ணதுக்கப்புறம் வந்து குனிய முடியாமல், நிமிர முடியாமல் வாழ்க்கையே வந்துட்டு ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது.
கேள்விக்குறியா போயிடும். ம்.
அப்போ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னாக்கும் நம்ம அந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் கடக்கும்போது வந்துட்டு ஒரு கவனத்தோடு இருந்து அதை கடக்கணும்.
ம். ம்.
இப்போ இது வந்து வரக்கூடாது அப்படின்னாக்கா வழக்கமாக துண்டை வந்து நம்ம இப்போ வந்து குளிச்சுட்டு அதை தோட்டக்கூடிய அந்த முறை இருக்குது, அதை வந்து பயன்படுத்தலாம்.
ம். ம்.
அதே போல் லேசான வலிகள் இருக்குது அப்படின்னாக்கும் நம்ம வந்து கீழே வந்து படுத்துக்கிட்டு மல்லாக்க படுத்துட்டு வந்துட்டு வானத்தை நோக்கி பார்த்த மாதிரி அந்த மாதிரி படுத்துட்டு காலை வந்துட்டு கீழேருந்து அப்படியே நம்முடைய முழங்காலை வந்து பிடிச்சிட்டு அப்படியே மேல் நோக்கி வந்து நம்முடைய வயிறு வரைக்கும் வந்துட்டு கொண்டு வந்து ஈரம் வந்து கீழே வந்து கொண்டு போயிடலாம்.
ம். ம். இப்படி கொண்டு வரணும். ம். ம். ம்.
அப்படியே ஒவ்வொரு காலையும் வலது இடது ரெண்டையும் வந்துட்டு ஒரு பத்து முழுவதுலேருந்து பதினஞ்சு முறை வந்து காலை மாலை வந்து உணவுக்கு முன்னாடி வந்து அதை பண்ணிக்கிட்டு வரும்போது மாற்றங்கள் வந்து வரும்.
ம். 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 ம்.
அதே போல் சிலருக்கு வந்து எலும்புக்கு இடையில வந்து நரம்பு சிக்கிக்கிட்டு ஜவ்வு போய் அந்த எலும்புக்கு இடையில சிக்கிக்கிச்சு அப்படின்னாக்கும் கடுமையான வலி கொடுக்கும், மறுத்து போயிடும்,
ம். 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 ம்.
வலிகள் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும்போது அதுக்கான பாரம்பரிய தடவல் முறைகளை வந்துட்டு நம்முடைய மருத்துவ மையத்தில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பாரம்பரிய மருத்துவத்தை வந்து எடுத்துக்கும் போது அது வந்து வழக்கமாக ஒரு ஐந்து நாட்கள்லேருந்து பத்து நாட்கள் வரைக்கும் சராசரியாகவே தேவைப்படும். இந்த மாதிரி வந்து வெளிப்புற மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு ஒரு மாதம் வந்து உள் மருந்து எடுத்துக்கொள்ளும்போது அந்த
ம்.
அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் வந்துட்டு சரியாயிரும்.
ம். ம்.
மீண்டும் வந்து வரக்கூடாதுன்னாக்கும் நாம் வந்து இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய முறைகள்லாம் கடைபிடிச்சிட்டு வரும்போது அது சிறப்பாக வந்துட்டு இருக்கும்.
கவனமா இருக்கணும். ம்.
நம்மை நாம் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும்.
அருமை சார், அருமை சார். ஒரு பயனுள்ள ஒரு தகவலை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்மளுடைய முதுகு தண்டுவடம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு நம்ம எந்த மாதிரியான சீட்டு, நம்ம உட்கார்ற சீட்டை பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி ஸ்பீடு பிரேக்கில் வாகனங்கள் எப்படி நம்ம வந்து கடக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஸோ நிச்சயமாக இந்த முதுகு தண்டுவடம் பிரச்சனையே இருக்காது. சப்போஸ் வந்துட்டால் அதுக்கு என்ன பாரம்பரிய வைத்தியமோ அது நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அது உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சார்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.